பாலை ஊத்தாம போடுங்க. ம். சரி. கேளுங்க.
என்னடி பிரியாணி அண்டா, உன் கதை ஊரெல்லாம் நாறுது. ரெண்டு புருஷனா உனக்கு? அடடா, உன் வீடியோ பார்த்தேன், செமையா இருந்துச்சு. என்ன சொன்னா என்ன சொன்ன என்ன சொன்ன? என் ஸ்டேட்டஸு, என்னோட டிக்னிட்டி, என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் முன்னாடியெல்லாம் நீ எல்லாம் எனக்கு
ஃபேமிலி பேக்ரவுண்டா? ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்ல, ஃபேமிலி பேக்ரவுண்டு. நல்லா பாருங்க, இருங்க. உங்களுக்கு புரியாததெல்லாம் நான் சொல்றேன்.
லூசி. நீ எல்லாம் ரோட்ல பிச்சை எடுக்கிற பாரு, அந்த பிச்சைக்காரிக்கு சமம். ரெண்டு ஆமைங்களை வச்சு நல்லா ஓசி சொத்தின்னு பல்கா ஊரை ஏமாத்தி குடியை கெடுத்து இப்படி வீங்கி போயிருக்கிற. எப்படி எப்படி கருத்தம்மா போட்டா போடுறீங்க? கருத்தம்மா ஒரு லெஸ்பியனா? அடி சேர்ப்பல நாயே. என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? ஒருத்தியா நின்று ரெண்டு பெயில் எடுத்து ஒருத்தி வெளியே கூட்டிட்டு வந்தேன்னா அப்பயே புரிஞ்சுக்க வேண்டாம் என் பேக்ரவுண்ட் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்னன்னு. பிச்சைக்கார நாய், உங்ககிட்டலாம் நான் பேசணுன்னா என்னோட இதுக்கு தான் அசிங்கம். போயிடுச்சு போ. லெஸ்பியனாமே லெஸ்பியனு. வாட்ஸ்அப்புக்கு வா வான்னு கூப்பிட்டு எத்தனை பேர் லெஸ்பியன் லிஸ்ட்ல வச்சிருக்க? உன் தொழிலே இதுதான் போல இது. கேடு கட்ட
நான் வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாரையும் வா வான்னு கூப்பிட்டு நான் வந்து லெஸ்பியன் தொழிலுக்கு வச்சுக்கிறேனா. இந்த முண்டை வந்து விளக்கு பிடிச்ச மாதிரி சொல்கிறா பாருங்க. இருங்க. ம்.
நாய். நாங்களாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்கடி, அதனால தான் ஒதுங்கி போயிட்டோம் இது சேக்கடைன்னு தெரிஞ்சவொடனே. ஆனா உன் கதை இப்படின்னா இருக்கு. ரெண்டு பக்கம் ஊத்துதாமே உன் அக்கா சொல்லிச்சு, ரெண்டு பக்கம்
ரெண்டு பக்கம் ஊத்தல, ஊத்தும் போது சொல்கிறேன். வாயை வந்து திறந்துன்னு வந்து உக்காடுறியா? அசிங்கமாக கேப்பண்டி, உனக்கு இது தேவையா? ஏண்டி நாதாரி சிரிக்கி, ரெண்டு பக்கம்லாம் ஊத்தலடி. ஊற்றும் போது வேணா சொல்கிறேன். நீ வேணா வாயை வான்னு பொழந்து வச்சுன்னு வந்து உட்காரு. மானம் கெட்டவளே.
ஊத்தின்னு தான் இருக்கா, இன்னும் நிக்கல. சரி, நிக்கிறதுக்கு ஏதாவது புண்ணியம் பண்ணு, அப்ப நிக்கும். பார்க்கலாம் இன்னும் எப்படியெல்லாம் நார போறீங்க. அப்புறம் உன் கள்ள புருஷங்கெல்லாம் விட்டு என் நம்பரை ஆராயாத. இது என் நம்பர் கிடையாது. வழியில போற ஒருத்தர்கிட்ட வாங்கி உனக்கு ஒரு மெசேஜ் பண்ணணும்ன்ட்டு பண்றேன்.
வழியில யார்கிட்டயும் வாங்கி மெசேஜ் பண்ணணும்னு பண்ணாலாம். அவன் உனக்கு ஃபோன் கொடுத்ததுக்கு நீ பதிலுக்கு அவனுக்கு என்ன கொடுத்த? அதையும் சொல்லிட்டு போ.
புரிஞ்சுதா? அசிங்கப்பட்டு போவ.
இருங்க வரேன்.
பண்ணணும்ன்ட்டு பண்றேன், புரிஞ்சுதா? அசிங்கப்பட்டு போவ.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. உன் கள்ள புருஷனை விட்டு நம்பர் டேஸ்ட் பண்ணி யார்கிட்ட வம்பள மாட்டிக்க போறீங்க. இது என் நம்பர் கிடையாது, அதையும் உண்மையை சொல்லிட்டே போறேன். சாவடி சனியனே, துளக்கச்சி முண்டையாமே, துளக்கச்சி முண்டை பிச்சைக்காரி
எப்படி வந்து மத ரீதியான தாக்குதல் பார்த்தீங்களா? சரி, நான் துளுக்கச்சி முண்டை. சரி, நான் துளுக்கச்சி தான், நான் முண்டையாகவே இருந்துட்டு போகிறேன். சரி, நீ யாரு? உன்னை மத ரீதியாக நான் வந்து பேசினா உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஏன்னா நீ ஒரு ப்ராஸ்டிடியூஷன் கும்பலை சேர்ந்த புரோக்கர் பொம்பளை, சரியா? நீ இப்படி தான் பேசுவ. ம்.
முண்டை சொல்லு, உன் பிச்சைக்காரி முண்டை சொல்லு. உன் அம்மா வீடும் அப்படிதான் இருக்குது, உன் வீடும் அப்படிதான் இருக்குது. கேடு கட்ட குடும்பம் பொழுது.
ஏன் என் அம்மா வீட்டில் வந்து நீ எதனா பெயிண்ட் அடிச்சு எதனா வேலை பார்க்க போறியா? இல்லை என் அம்மா வீட்டை வந்து மாடி வீட்டை கட்டி எங்கள் அம்மா வந்து நீ 4 குடம் அடிச்சு தர போறியா? ஏண்டி அவங்க எங்க இருந்தா உன் பொச்சிக்கு எங்கடி வலிக்குது? ஆ, உன் பொச்சிக்கு எங்க வலிக்குது? நீ மாடி வீட்டில் இருக்கிறியா? சேர்ந்த ஒரு பொம்பளை இத்தனை நாளா ஒளிஞ்சிக்கிட்டு அண்டர் கிரவுண்ட்ல எல்லாரையும் பெயில் எடுத்து.